சீர்காழி அருகே புகழ்பெற்ற திருநகரி ஸ்ரீ கல்யாண ரெங்கநாதர் பெருமாள் பங்குனி பெருவிழா கோயில் திருத்தேரோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருநகரி கிராமத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் சமேத கல்யாண ரெங்கநாத பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வாரின் அவதார தலமான இக்கோயிலின் பங்குனி பெருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரோட்டத்தை முன்னிட்டு கோயிலில் இருந்து ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் சமேத கல்யாண ரெங்கநாதர் ஒரு தேரிலும், ஸ்ரீ குமுதவல்லி நாச்சியார் சமேத திருமங்கை ஆழ்வார் மற்றொரு தேரிலும் எழுந்தருளினார். அவர்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலில் கல்யாண ரெங்கநாத பெருமாள் தேரையும், அதனைத் தொடர்ந்து திருமங்கை ஆழ்வாரின் தேரையும் திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்களின் ரெங்கநாதா திருமங்கை மன்னா என்ற கோஷம் முழங்க தேர் நான்கு வீதிகளையும் வலம் வந்து நிலையை அடைந்தது.
மட்டுமல்ல, எம்மூர் அவருக்கும்.